அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் எஸ். எம். பாக்கர் அவர்களுடைய மறைவு செய்தி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதாவது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, நம்ம சகோதரர் கொள்கை சகோதரர் ஆரம்பத்தில் ஷிர்கிற்கு எதிராக ஓரிரை கொள்கை என்கின்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை முன்வைத்து அந்த கொள்கையை ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக ஆரம்பித்து அந்த விஷயம் பல மக்களை சென்றடைந்து அதை வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்தாங்க ஆக்சுவலாக. அப்போ வந்து அந்த விஷயங்கள் வந்து சகோதரர் எஸ். எம். பாக்கர் அவர்கள் நின்று ஒரு விஷயத்தை பேசுனா அவருடைய அந்த ஆளுமை, அவர் பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜ், அந்த தோரணை, அந்த மேனரிசம், வீறு கொண்டு முழங்கும் வீரமான வார்த்தைகள், ஓரிரை கொள்கைக்காக அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த என்ன சொல்றது ஒரு வீரியமிக்க வார்த்தைகள். அந்த வார்த்தைகள்லாம் கேட்குறப்போ அப்படியே ஒரு மயிர்கூச்செறியும். ஆக்சுவலாக நம்ம வந்து பல பேருக்கு மனசில் அந்த விஷயங்கள்லாம் சொல்லணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் பல காரணங்களுக்காக நம்ம தயங்குவோம். வெளியில் எப்படி சொல்கிறது, வெளியில் நம்ம சொல்லி யாராச்சும் நம்மளை வந்து யாராச்சும் ஏதாவது செஞ்சுட்டா என்ன பண்ணுறது? ஆனால் சகோதரர் எஸ். எம். பாக்கர் எந்த பயமும் இல்லாமல் மனசில் பட்டதை மிக சரியான ஒரு எண்ணங்களை பொட்டில் அடித்தார் போன்று டைரக்டாக எந்த பயமும் இல்லாமல், ஆனால் சரியான கருத்தை, சரியான அற்புதமான கருத்தை எந்த தயக்கமும் இல்லாமல், ஒளிவு மறைவும் இல்லாமல் நேரடியாக கூறி அந்த ஆளுமையினால் அந்த ஒரு அற்புதமான ஒரு பர்சனாலிட்டி, அந்த விஷயம் வந்து அவர் சொல்லுகின்ற விஷயம் வந்து பல பேரை வந்து ரீச் ஆச்சு. என்ன காரணம்னா அந்த ஆளுமை, அந்த பயம் இல்லை. எதுக்கும் பயம் கிடையாது. இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் பயம், வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை சொல்வதற்கு, உண்மையை உறக்க சொல்வதற்கு எந்த தயக்கம், ஏன் தயக்கம், என்ன தயக்கம் வேண்டும்? ஆனால் அந்த தயக்கம் இல்லாமல் நம்ம யாருமே இருக்க மாட்டோம். ஆனால் அவர்கிட்ட அந்த ஒரு சிறு துளி பயம் கூட இருக்காது. முழங்குவார். அவர் நின்று அந்த பேசுகிற மேடையெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஒரு ஆளுமை, என்ன ஒரு பர்சனாலிட்டி. இறைவன் அவருக்கு வந்து ரஹமத்தை வழங்குவானாக. அவருக்கு உயரிய சொர்க்கத்தை, அவர் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருளி இறைவன் எஸ். எம். பாக்கர் சகோதரர் அவர்களுக்கு மிக உயரிய சொர்க்கத்தை வழங்குவானாக. அதாவது அதுக்கப்புறம் அந்த இயக்கங்கள், அந்த இயக்கங்களில் ஏற்பட்ட குளறுபடிகள், தனி மனிதர் சார்ந்த கான்ஃப்ளிக்டிங் ஒப்பீனியன், எதிரெதிரான எதிரடையான மனித அடிப்படையில் ஏற்பட்ட அந்த சங்கடங்கள், அந்த தவறுகள் எல்லாம் என்ன காரணமாச்சு, இந்த அற்புதமான ஒருமித்த இயக்கம் பல கூறுகளாக்கப்பட்டு, பல செக்மெண்ட் ஆக்கப்பட்டு, வேற வேற இயக்கம் ஒற்றுமை இல்லாமல் போய் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோஆர்டினேஷன், ஒருங்கிணைப்பும் அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இந்த விஷயங்கள் மட்டும் ஆரம்பத்துலேருந்து மனித தவறுகள், இறைவன் பாதுகாக்கணும். இவ்வளவு சிறந்த ஆளுமையை, சிறந்த ஒரு மனிதர்களிடம் செய்திகளை எடுத்துச் சொல்லும் திறமையை இவர் மற்றும் இன்ன பிற மனிதர்களிடமெல்லாம் இறைவன் கொடுத்தான். ஆனால் மனித தவறுகளால் பல விஷயங்கள் வந்து அப்படியே இந்த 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 சொல்லப்படுகின்ற இந்த விஷயம், அது சார்ந்த அந்த கொள்கை, அந்த இயக்கம்லாம் வந்து எல்லாமே வேற வேற திசைக்கு போயிடுச்சு. ஆனால் இது மட்டும் ஒரே இதில் இருந்திருந்தால் வேற மாதிரியான ஒரு ஒரு வேற லெவல் வீரியமான ஒரு தாக்கத்தை உண்டாக்கி இருந்திருக்க கூடும். அல்லாஹ் மிகப்பெரியவன், இறைவன் மிக அறிந்தவன். ஆனாலும் இந்த சமயத்தில் எஸ்.எம். பாக்கர் சகோதரர் அவர்களை நினைவு கூர்ற ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து தௌஹீத் ஜமாத்தில் அவர் பேசுகிற அந்த ஒரு கர்ஜனை, கர்ஜிக்கின்ற ஒரு கர்ஜனை, அதாவது சிங்கத்தின் கர்ஜனை போன்று அவர் சொல்லுகின்ற முழங்குகின்ற உண்மையை உறக்க கூறுகின்ற அந்த தோரணை, சொல்லுகின்ற வார்த்தைகள் உண்மை, அதனுடைய வார்த்தைகள் உள்ள அந்த ஒவ்வொரு சொற்களில் உள்ள அந்த குவாலிட்டியும் உண்மை, சொல்லுகின்ற தோரணையோ வீரமிக்க வீறுமிக்க தோரணை. வேற என்ன வேண்டும் மக்களிடம் சென்று சேருவதற்கு இந்த செய்தி? இறைவன் அவருக்கு மிக சிறந்த சோனத்தை வழங்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.